வேற லண்டன்ல ஒருத்தரும் இல்லையா?
லண்டன்ல ஒரு தரம் இல்லை. நீங்கள் சும்மா லண்டன் ஆஸ்திரேலியா என்ன இருக்கிறதுக்குள்ள
விசேடமா யாழ்ப்பாணத்துல இருந்தும் வந்திருக்கலாம்.
நீங்க இது குழப்புறதுக்காகவே சொல்றீங்க, நான் சரியா சொல்ல போறதே இல்லை.
புன்னகை முகத்தோடும் உளமார்ந்த அன்போடும் எல்லோரையும் வரவேற்கும் செல்ல தங்கைக்கு பொன்விழா.
மூன்று பேர்லயும் ஒரு தரையும் குறைக்க மாட்டேன்.
குறை தம்பி கிஃப்டை தாரண்டா தான் இல்லாட்டி வெளிக்கிடு. சரி, நாங்க இப்ப ஆடியன்ஸுக்கு இந்த வாய்ப்பை திருப்ப ஒருக்கா தாரோம். நீங்க சில நேரம் கண்டுபிடிச்சா உங்களுக்கு ஒரு என்ன பெருமதியான பரிசு ஒன்று இருக்கா?
கலா பெரியம்மா செல்வகலா பிரான்ஸ். மற்றது சின்ன மாமா பேர் ரவிநாதன். அவர்
Okay, thank you all of you. இதை மாதிரி உங்களுடைய நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கு
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும் உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna Surprise Gift Delivery. தொடர்புகளுக்கு.
முன்னுக்குறேன்.
பிறந்திருக்கும் பேபியே ஒன்னு அழகெடுத்து அம்மாவாகுவே. பெருகாலம் பார்த்து நெசவாகுவே. நீ பிறந்ததும் பிறந்து இடம் பார்க்கவே. நீ மறந்த
ஓகே, ஆரம்பிப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் கொளுத்துங்க, இந்த இதை வந்து கொளுத்துங்க. இதை தாங்க. எரிய விட்டு இதையும் ஒருக்கா அடுத்து இதில் பிடிச்சிட்டு இப்படி கையால் பிடிங்க. ரைட், இப்படி காட்டலாம். இங்கே பக்கத்தில் இல்லைங்க. சரி, இனி கேட்க போட்டு எல்லாரும் சேர்ந்து ஒருக்கா பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோமா? ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. Right, okay, 3 2 1 start சொல்கிறேன். எல்லாரும் சேர்ந்து ஒருக்கா படிச்சு விடுவோமா? Okay, ready, 3 2 1 start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear, happy birthday to you. எல்லாரும் வந்துட்டீங்களா? ஆரம்பிக்கலாமா?
சரி, ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். மாலை நேர வணக்கங்கள். நாங்கள் Jaffna Surprise Gift டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ இன்றைக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து சொந்தங்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறீங்களா? அப்படியா?
ஆமாம்,
ரைட். அப்போ இன்றைய நாள் எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஹாப்பியான நாள்.
ஹாப்பியான நாளா? இப்போ இன்றைக்கு என்ன ஆல்ரெடி எல்லாம் பிளான் பண்ணதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு, அல்லது சர்ப்ரைஸாக எல்லாம் நடந்து கொண்டிருக்கா?
சர்ப்ரைஸாக தான் தெரியுது. குழம்பி போய் நிற்கிறோம்.
குழம்பி போய் நிற்கிறீங்களா? குழப்பத்துக்கான காரணம்?
ஆல்ரெடியாக குழம்பிட்டேன். முதல்ல இப்படி ஒரு சர்ப்ரைஸ் வந்து நான் சொன்ன பேருக்கு மாறா வந்தது அதுதான்.
அப்படியா? அப்போ பிள்ளையா கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம் ம்
அப்போ அடுத்த இப்போ ட்விஸ்ட் ஒன்று இருக்கே. இப்போ நீ திருப்பியும் தலையடி வைக்கிற வெயில ஒன்று வந்துட்டு
ஓமண்ணன் தெரியல, எனக்கே தெரியலையா தான் சொன்னேன் நான்.
அதான் இப்போ கண்டுபிடிக்கணும் நீங்கள். அதான் பெரிய டாஸ்க் ஒன்று இருக்கு, ரெடியாயிருங்க. சரி, இப்போ நாங்கள் இந்த கிஃப்ட்டுகளுக்குள்ளெல்லாம் போக முதல் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்துட்டா இப்போ இன்றைக்கு யார் எங்களை அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி? ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்துட்டு, இப்போ நாங்களும் வந்திருக்கிறோம் மேலும் தலையடியை தாரதுக்கு.
ஆ
இப்போ யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஐடியா ஒன்று வந்துட்டா?
முதல் நான் சொன்ன ஆளாயிருக்கு மட்டும் யோசிச்சு கொண்டிருக்கணும், அதையும் நம்பி சொல்ல முடியாம இருக்கு.
வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆகணும். யாரா இருக்கும்? அங்கால இருந்தாரும் எல்லாம் சொல்கிறாங்க ஏதோ பேர்கள்.
அண்ணா தான் அனுப்பியிருப்பார்.
அண்ணா அனுப்பியிருப்பார்.
ம், கனடாவில் இருந்தோம்.
எங்கே இருந்து அனுப்பியிருப்பார்? கனடாவில் இருந்தே இந்த கிஃப்ட் வேறு இல்லை. முதலாவது பேரடியான தகவல்.
அப்போ பிரான்ஸில் இருந்தோம் அக்கா.
பிரான்ஸில் இருந்தா அக்கா அனுப்பியிருப்பாங்க. இல்லை. சரி, வடிவா கொஞ்ச நேரம் யோசிங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. ஹாப்பி பர்த்டே விஷஸா.
Thank you,
right, எங்களுடைய Jaffna Surprise Gift delivery சார்பில் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
சரி, இப்போ இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிங்க யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. சரியா? ரைட், இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இது என்ன கிஃப்டாக இருக்கும்? ஏதாவது ஐடியா?
தெரியல, சாரியா இருக்குமா?
சாரியாக இருக்குமா?
ம்,
சரி, பார்வையாளர்கள் யாராவது சொல்லுங்க, ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, இது என்னவா இருக்குமாண்டு? சாரியாக இருக்கும். இல்லை, பாக்ஸை பார்த்து அப்படி நீங்கள் எஸ்டிமேட் பண்ண இயலாது. வேறு என்னவா இருக்கும்?
கேண்டோஸா?
கண்டோஸாக இருக்குமாம். சரியா சொன்னால் கடைசியில் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. சாரியாக தானே இருக்குமா?
சாரி தான். ம்,
சரி, அதே நேரம் நிறைய பேர் சரியாக சொன்னால் கிஃப்ட் வந்து கேன்சல் ஆயிருமா? சரி, சாரி இல்லை, இன்னொரு கிஃப்ட் ஒன்று.
அப்போ சாரி தான்.
சரி, என்னென்னு பார்த்துருவோம். இதை ஓப்பன் பண்ணி பாருங்க. ஓகே, என்ன கிஃப்டாக இருக்கும்?
சாரிக்கு ஆப்போசிட்டாக சரம் வந்திருக்கு.
சாரி.
ரைட், சரி, ஓகே. நீங்கள் நிறைய பேர் கண்டுபிடிச்சதால நாங்கள் அந்த கிஃப்டை வந்து கேன்சல் பண்ணிக்கொள்கிறோம். சரியா? சரி, கலர் பிடிச்சிருக்காங்க.
ஓமாம்.
முன்னுக்கு இருக்க காட்டுங்க. ரைட்டு, சரி, ஓகே, சந்தோஷம். சரி, இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. இது என்ன கிஃப்ட் வந்திருக்கு? இப்படி கேட்டேன் அடிவேண்ட வைக்காம. சரி, இந்தாங்க. இதில் வந்து உங்களுக்கு இலங்கை மற்றும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சாக்லேட்டுகள் அடங்கலாக ஒரு பாஸ்கெட். சரியா? ஓகே, சந்தோஷம்.
Thank you.
சரி, அதை சைடில் வச்சிருவோம், பிரச்சனை. ஓகே, சரி, இப்போ கெஸ் பண்ணுங்க பாப்போம், இப்போ யார் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டுகளை அனுப்பியிருக்கலாம்னு சொல்லி. யாரா இருக்கலாம்?
அந்த பின்னுக்கு விடுங்க.
ரைட், ஏதாவது ஐடியா? சரி, உங்களை நிறைய குழப்பம் இல்லை. ஸ்ரீலங்கால இருந்து வந்திருக்கலாம் இந்த கிஃப்ட்.
ஸ்ரீலங்கால இருந்து ஒருத்தருமே தராயணம்.
மறுபடியும் ஸ்ரீலங்கால இருந்து. ஷுவரா?
ஆ,
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இதுக்குள்ளே நிற்கலாம். அவை இதுக்குள்ள நின்று கொண்டு உங்களை தெரியாம கொஞ்சம் விளையாட்டு விட்டோன்னு இருக்கலாம்.
ஸ்ரீலங்கால இருந்து
ஓ,
அக்காவா?
விசேடமா யாழ்ப்பாணத்துல இருந்தும் வந்திருக்கலாம்.
நீங்க இது குழப்புறதுக்காகவே சொல்றீங்க, நான் சரியா சொல்ல போறதே இல்லை.
கண்டுபிடிக்கலாம், நீங்க கண்டுபிடிக்கலாம். கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா பிடிக்கலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு இன்னொரு சர்ப்ரைஸும் வந்துட்டு போயிட்டு இப்போ அதால் வந்து உங்களுக்கு கிட்டத்தான் நிற்பீங்க.
ஆ,
நீங்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். யாரா இருக்கும்?
ஒரு தெரிய ஒருத்தர் சொல்லி மனஸ்தாபத்தை தர்றதுக்கு
அதான் எங்களுக்கு வேணும்.
எனக்கு பர்த்டே நல்ல மனஸ்தாபமா போயிரும். சரியா சொல்லாட்டான்.
இல்லை இல்லை, இது சும்மா சின்ன கேம் மாதிரி தானே. இது யாரும் மனஸ்தாபமாக எடுக்க மாட்டாங்க. ரைட், யாரா இருக்கும்? சரி, நான் நிறைய குழப்பல்.
அண்ணாவையா இருக்கும்.
அண்ணாவா? அவர் எங்கே இருக்கிறார்?
ஆ, கனடா.
கனடாவில இருந்து இல்லை, வேற இல்லை,
அப்ப ஸ்ரீலங்கால இருந்தா?
ஸ்ரீலங்கால இருந்தான் வந்திருக்கலாம்.
அப்ப
ஸ்ரீலங்கால இருந்தாண்டா ஒரு 2 பேரை கெஸ் பண்ணுங்க வேற. அக்கா இப்போ இங்கே வந்து நிற்கிறாவா?
ம், ஆமாம் ஆமாம்.
வெளிநாட்டுல இருந்து இங்கே வந்து நிற்கிறாவா? இல்லை இல்லை, அவா இல்லை.
அவ இங்க இருக்கிறவ தான்.
இங்கே இருக்கிறவாவா?
ம்,
இல்லை, அவாட சைட்டால வேற இல்லை. இன்னொரு ஆள், இன்னொரு ஆள். அக்காவை தவிர ஸ்ரீலங்கால இருந்து உங்களுக்கு கிஃப்ட் பண்ணக்கூடிய ஆக்கள்
அப்படி ஒருத்தருமே இல்லை.
இல்லையா?
ம், 100% இல்லை.
100%. சரி, 100% இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சரி, நான் நிறைய குழப்பம் இல்லை.
அல்ல ஜஸ்மினியோ? சி ஜஸ்மின்.
ஜஸ்வினி என்ற இங்கே நிற்கிறாங்களா?
ஆமாம்,
இல்லை, அந்த பேர்லேயும் இல்லை.
அந்த பேர்லும் இல்லை. ம், அப்ப
இப்போ என்னண்டா எனக்கே அவங்க சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ எந்த நாடுன்னு கூட சொல்லல, எந்த இடம்னு சொல்லல, அவங்களோட பேர் மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ, செல்வகலாவா?
அந்த பேர் உங்களோட வாயிலேருந்து வரும் மட்டும் நான் ரெண்டே கதை சொல்லி இருக்கணும். அதான் பிரச்சனை.
அப்ப சிவா ஒரு நாள் ரகுநாதன்.
இல்லை, ரகுநாதன் இல்லை.
வைகுந்தநாதன்
இல்லை, எல்லா நாதனும் வந்துட்டு போல் இருக்கு.
இப்போ செல்வகலா.
செல்வகலா இல்லை.
ஜோயஸ்வரி.
இல்லை. உங்களோட சைட்டாலையும் வந்திருக்கலாம், சில நேரம் உங்களோட ஹஸ்பண்டோட சைட்டாலையும் வந்திருக்கலாம்.
ஹஸ்பண்ட் இந்த சைட்டில் வெளிநாட்டில் ஒரு
இல்லையா?
இருக்கணும் இல்லையாண்டு இல்லை, அப்படியே தான் இருக்கும்.
இல்லை, இதில் பேர் சரியா இருக்கு, சூரியகலா. ரைட், அப்போ உங்களுக்கு தான்.
அப்ப எனக்கு தான்.
சரி, யாரா இருக்கும்? சரி, நாங்கள் இப்போ ஆடியன்ஸுக்கு இந்த வாய்ப்பை திருப்ப ஒருக்கா தாரோம். நீங்கள் சில நேரம் கண்டுபிடிச்சா உங்களுக்கு ஒரு என்ன பெருமதியான பரிசு ஒன்று இருக்கா? யாரா இருக்குமென்னு கெஸ் பண்ணுறீங்க?
அவ சொன்னால் நான் சொல்றேன் சரியா?
ஓ, அப்படியா?
ஆ
ரைட், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இப்போ இன்றைய தினம் இல்லை. அடுத்தது வேறு யாராவது முயற்சி செய்து பாருங்க. சும்மா ஒரு பேர்.
தான் சொல்லுவேன்.
சின்ன மாமாவும் கலா பெரியம்மாவும் அவ எங்கே இருக்கணும்? எந்த நாட்டில்?
கலா பெரியம்மா செல்வகலா பிரான்ஸ், மற்றது சின்ன மாமா பேர் ரவிநாதன், அவர் கனடா.
இவ ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட தான், அதால சென்னை கமிட்மெண்டாவே சொல்லி விட்றேன்.
இல்லை.
அது எத்தனை பேர் தெரியாது.
இருக்கும்.
யாரு?
இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் தான் இருக்கு.
சரி, நான் நிறைய குழப்பம் இல்லை. இப்போ அக்காட சைட்டால் தான் வந்திருக்கு. நான் முதல்ல சொன்னா தானே, உங்களோட ஹஸ்பண்டோட சைட்டாலையும் இல்லை, அவர்கிட்ட சைட்டால வேறு இல்லை, உங்களோட சைட்டால் தான் வந்திருக்கு. வெளிநாட்டில் இருந்தான் வந்திருக்கு. ரைட், இப்போ யார்? இப்போ உங்களை கொஞ்சம் க்ளூ தந்திருக்கு.
ஆ, சின்ன அண்ணா தான், ரெண்டாவது அண்ணா ரவிநாதன்ன்றது.
ரெண்டாவது அண்ணா என்ன? இல்லை, அந்த பேரில் வேறு இல்லை.
அப்போ சின்ன தம்பி என்ன துஷி.
சின்ன தம்பியா? இல்லை.
துஷியந்தினி.
இல்லை இல்லை.
கலா பெரியம்மா செல்வ எல்லாம் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப சொல்லிட்டேன்.
என்ன செய்வோம்? வேற இல்லையா? பிரான்ஸில் ஒருத்தரும் இல்லையா?
பிரான்ஸில் செல்வகலா, தவேந்திர ராஜா, மைதிலி.
மைதிலி இல்லை. வேற லண்டன்ல ஒருத்தரும் இல்லையா?
லண்டன்ல ஒரு தரம் இல்லை. நீங்கள் சும்மா லண்டன் ஆஸ்திரேலியா என்ன இருக்கிறதுக்குள்ள இருக்கிற ரெண்டு நாட்டுல குழம்புறோம்.
சரி, இப்போ உங்களுக்கு எந்தெந்த நாட்டில் க்ளோஸான சகோதரங்கள் அல்லது க்ளோஸான சொந்தக்காரர் இருக்கணும்?
க்ளோஸ் ஆனாண்டா பிரான்சிலும் கனடாவிலும் இருக்கிறான்.
ஓகே,
மற்றும் அவையே க்ளோஸ் தான்.
அவையே க்ளோஸ் தான்.
ம்.
சரி, அப்போ என்ன செய்வோம்? சொல்லிடுவோமா? நிறைய நேரம் குழப்பாம உங்களுக்கு டைம் போகுதானே என்ன?
ஆ சொல்லுங்க. ம்.
சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இதை ஓப்பன் பண்ணாலே எப்படியும் பிடிபட்டுருமே. என்ன என்ன கிஃப்டாக இருக்கும் இது?
Photo மாதிரி இருக்கு.
photo frame. ஏன்னா இதில் கீழே அந்த விஷ் பை போடுவாங்க தானே, இப்போ அதில் பேர் இருக்கும், நீங்கள் பிடிச்சிருவீங்க. இப்போ அதுக்கு முதல் நான் இதை ஓப்பன் பண்ண முதல் கடைசியாக அவங்கள்ட்ட ஒரு ஆப்ஷன் வந்து கேட்குறேன், சரியா? இவ்வளோ நேரம் நீங்கள் சொன்னாக்களுக்குள்ள சரியாக சொல்லியிருக்கிறீங்க, சரியா?
ம்.
அவங்களோட பேர் வந்து சரியாக சொல்லி 3 பேர் செய்திருக்கிறாங்க.
ஆ.
யாராக இருக்கும்?
ஒன்று ரெண்டு அண்ணா, சின்ன அண்ணா, கலாக்கா, ரகு அண்ணா, 3 பேரும்.
3 பேர்ட்ட பேரையும் ஒரேடியாக சொல்லி விட்டீங்களே? இல்லை,
நீங்கள் தான் 3 பேருன்னு சொன்ன நீங்கள் இப்போ குழு தந்த நீங்கள் 3 பேர் சேர்ந்து செய்திருக்கணும் மட்டும் 3 பேரும் தான்.
இது 3 பெரிய ட்விஸ்டான ஆக்களையும் சொல்லி விட்டீங்க. நான் சொல்றேன், சில நேரம் ஒரு குடும்பத்தில் 3 பேராக இருக்கலாம்.
இவன் 3 பேரும் தான் இனி மீதி.
அப்படியா?
ம்.
ரைட். அப்போ இதில் வந்து ஒரு ஆளை நீங்கள் குறைக்கணும். ரெண்டு யாரை குறைப்பீங்க? அதாவது இந்த 3 பேரில் இந்த ஒரு ஆள் இருக்காது என்று சொல்லி
3 பேர்லேயும் ஒரு தடவையும் குறைக்க மாட்டேன்.
குறை.
ஆ.
தம்பி கிஃப்டை தாரண்டா தான் இல்லாட்டி வெளிக்கிடு. அப்படியா?
ஆ.
சரி, இல்லை இல்லை, 3 பேரும் இல்லை. சரி, நான் நிறைய குழப்பம் இல்லை.
சரி, 3 பேரும் இல்லாட்டாலும் ஒரு ஆள் என்று சொன்னாலும் சரி, என்னுடைய சகோதரன் தானே.
சரி, இப்போ என்னண்டா, ரைட், ஓகே, நான் நிறைய குழப்பம் இல்லை. அந்த 3 பேர் இருக்கணும் தானே, அந்த 3 பேரில் ஒரு குடும்பம்
ஆ.
யாரா இருக்கும்? கடைசியாக நீங்கள் ஃபைனல் பண்ணுங்க. இப்போ 3 பேர் சொன்னீங்க தானே, அதில் இப்போ ஒரு குடும்பம் உங்களுக்கு சேர்ந்து செய்திருக்கணும்.
ஆ. ஆ. கனடாவில் டொரண்டோ மொன்ட்ரியலோ? நீங்க அந்த குழுவை தாங்க வேற என்ன
டொரண்டா,
மொன்ட்ரியலோ டொரண்டோவா?
இது கான்பெராவில இருந்து வந்திருக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி, இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். இப்போ கிட்ட வந்துட்டீங்க, இவ்வளோ நேரம் சரியாக சொல்லிட்டீங்க அது அவங்களோட பேர்.
ம்.
நான் இல்லையே இல்லைன்னு சொல்லி சொன்னான். ஒரு குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உங்களுக்கு செய்திருக்கிறாங்க.
அந்த 3 பேரும் தான் இப்போ என்னுடைய சகோதரங்கள் 3 பேரும் சொல்லி இருக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ சகோதரமாகவே 3 பேரும் 3 ஃபேமிலி இல்லை இல்லை.
ஆ.
இப்போ இது வந்து ஒரு ஃபேமிலி செய்திருக்கிறாங்க.
ஆ. அப்போ ஒரு ஃபேமிலி 3 பேர் சேர்ந்து செய்திருக்கேன்.
எஸ், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆக்களாக இருப்பினம் கண்டுபிடிங்க.
ஆ. எதிர்பார்க்காதது கனடாவிலே ஒரு தரம் இல்லை இந்த சகோதரத்தை தவிர.
ஓகே, யாரா இருக்கும்? இப்போ ஃபைனல் பண்ணுங்க.
ஆ.
அங்கால பெரிய இன்கொயரி போதும். எத்தனை பிள்ளைகள்? ஒரு பிள்ளை தான் எனக்கு தெரியும். ரைட், இப்போ ஒரு 3 பேர் சொன்னீங்க தானே, இப்போ இதில் ஒரு ஆள்னா உங்களுக்கு ஒரு ஃபேமிலி சரி அனுப்பியிருக்கிறாங்க.
ம். ஆ. ஆ, ரெண்டாவது அண்ணா ரவிநாதன்,
ரவிநாதன்
பிள்ளைகள் அது நிதுஷா.
இல்லை. சரி, இதுக்கு மேலே சொன்னா எனக்கு அடி விழும்.
அதை கேன்சல் பண்ணிட்டு அஞ்சு அபிரா
சரி, நான் இதை பார்த்துருவோமே. நான் ஒரு இதற்கு ஓப்பன் பண்ணுங்க.
இதில் வரும் தானே இப்போ.
இதில் ஒரு கவிதை ஒன்று அவை உங்களுக்காக செப்பரேட்டாக எழுதி அனுப்பியிருக்கணும்.
ஆ.
சரியா? அந்த கவிதையை சில நேரம் நான் வாசித்தா நீங்கள் பிடிச்சிருவீங்க.
கவிதை எல்லாம் எழுதி அனுப்புறேன்டார்.
கவிதைக்குரியவைய அதைத்தான் யோசிக்கிறேனே.
இப்போ கெஸ் பண்ணி பாருங்க பாப்போம்.
வைஷ்ணவியாக்களோ ராவ் மாமா. ஆ, வைஷ்ணவியா தான் இருக்கும்.
ரைட், ஒரு க்ளூ ஒன்று வந்திருக்கு.
ராவ் மாமா.
சரி, நிறைய குழப்பம் இல்லை, பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு. சரியா? கனடா கனடாண்டு பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு.
ஆ
கவிதையை வாசிச்சிடவா? இந்த இருக்கு, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய அன்புள்ளங்கள்.
ம் சின்ன அண்ணா குடும்பம்.
யாரு
எங்களோட ரெண்டாவது அண்ணா.
எங்க இருக்கிறார்?
ம், கனடா.
சரி, அப்போ பிரான்ஸ் என்ற சும்மா.
பிரான்ஸ் அண்டிங்கள். பிரான்ஸ் என்றாலும் ஓகே.
சரியா? ஓகே, உங்களோட கனடாவில் இருக்கக்கூடிய சின்னண்ணா குடும்பம் தான் இந்த கிஃப்டை வந்து அனுப்பியிருக்கிறோம்.
ஆ ஓகே.
ஓகேயா? இப்போ திருப்தி, இப்போ கிளியர் ஆகிட்டா? சரி, ரைட். அவங்க உங்களுக்கு என்று சொல்லி ஒரு ஸ்பெஷலாக ஒரு கவிதையை அனுப்பியிருக்கிறோம். இப்போ அதை நான் ஒருக்கா வாசிச்சிடுறேன். சரியா? சூரியகலா சுகுமார் அவர்களின் 50வது பிறந்தநாள் நல்வாழ்த்துகள். வனப்புமிகு வல்வெட்டியில் மலர்ந்து வியத்தகு உடுப்பிட்டியில் கல்வி பயின்று பிறந்த இல்லத்தில் கதிரென ஒளிர்ந்து புகுந்த வீட்டிலும் விளக்கேற்றும் எங்கள் வண்ண மகள் சூரியகலாவின் நன்னாள் இது. புன்னகை முகத்தோடும் உளமார்ந்த அன்போடும் எல்லோரையும் வரவேற்கும் செல்ல தங்கைக்கு பொன்விழா. உறவில் மைத்துனியனினும் உற்ற நண்பியாய் நட்பை பகிர்ந்து உள்ளத்தை நிறைக்கும் உயிரானவளின் பெருநாள் இது. அன்போடு எமை அரவணைத்து அறுசுவை உணவாக்கி விருந்தளித்து பாசமழையால் நனைக்கும் நேசமுள்ள அத்தையின் பிறந்த நாள் இது. 50 ஆண்டுகள் வந்தாலும் இளமை குறையாத அழகோடும் உடல் நலத்தோடும் நீண்ட ஆயுளோடும் வீரகாளி அம்மன் துணையோடும் வாழ மனமாற வாழ்த்துகிறோம். வாழ்க பல்லாண்டு வாழிய வாழியவே. அன்புடன் சின்னண்ணா குடும்பம் ஃப்ரம் கனடா. சரியா?
ம்
ரைட். எல்லோருடைய தேடல்களுக்கு முற்றுப்புள்ளி கிடைச்சிட்டா? சரி, எதிர்பார்த்தனீங்களா?
எதிர்பார்த்த கவிதையை எதிர்பார்க்கல நான்.
முதல்வர் ஓகே
கிஃப்ட்டும் எதிர்பார்க்கல தான்.
ஓகே. கவிதை எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
அப்படி தங்களோட ஒவ்வொரு உறவுகளுக்குமா செதுக்கி விட்டுருக்கீங்க என்ன?
ம் ம்
அவங்களே அங்கேருந்து டிசைன் பண்ணி ஃபுல்லாக அனுப்பி விட்டது. எங்களுக்கு இங்கே டிசைன் பண்ணுற வேலை கூட தெரியல. சரியா? பிடிச்சிருக்கா? அப்போ ரைட், சந்தோஷம்.
ஆ ஓகே.
சரி, இப்போ என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய உறவுகளுக்கு?
உறவுகளுக்கு
எப்படி இருந்தது இன்றைய அனுபவம்? எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்தது, ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே,
எதிர்பார்க்கல நான். இப்படி ஒரு கவிதை வருமென்று இன்னும் எதிர்பார்க்கல.
கிஃப்ட்டுகளை விட அந்த கவிதை உங்களுக்கு பெருசாக இருக்குது.
ம் ம்
ரைட், ஓகே, சந்தோஷம். ஆனந்த கண்ணீர் ஏதாவது இல்லைன்னா வேற வச்சுறாங்களாப்பா?
அதண்டா உண்மை.
சரி, ஓகே, சந்தோஷம். பட் அவங்க ஒரு ஸ்பெஷலான மெசேஜையும் உங்களுக்கு தந்தவே. என்னென்னு சொன்னால், அவங்களோட பிறந்த நாளுக்கு நேராக இங்கே வரணுமென்று இருந்தவையா.
ம் ம்
அவருக்கு கொஞ்சம் உடல்நல குறைவுகள் ஏற்பட்டதால் வரையெல்லாம் போயிட்டுன்னு சொல்லி அனுதாபங்களையும் இதில் வந்து தெரிவிச்சிருந்தவை. இருந்தாலும் சந்தோஷம், உங்களுக்கு எல்லாமே சந்தோஷமாக அதை செய்திருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். கண் கலங்கிட்டா கூட என்ன செய்வாங்க?
சரி, ஓகே. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna Surprise Gift Delivery சார்பில் வந்து அக்காவுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் கனடாவிலிருந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முதலே அவர்கள் தொடர்புகளை மேற்கொண்டு கன்ஃபார்ம் பண்ணிடணும். ரவிநாத் அண்ணா, அதே மாதிரி துஷி அக்கா ரெண்டு பேருக்கும் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு இந்த இடத்துல ஸ்பெஷலான நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் ரைட், இறுதியாக ஏதாவது சொல்லணுமா? கண்ணீர், ஆனந்த கண்ணீரோட விடை பெறலாம் என்று சொல்லி நினைக்கிறேன்.
நன்றி.
சரி, ஓகே, சந்தோஷம். கேக்கெல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
Right, okay, thank you. மற்ற என்னடா, இன்னொரு ஆளுக்கும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். ஜெயந்தி அக்கா நிற்கிறாவா?
ஆமாம்.
ரைட், சரி, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். ரைட், இப்போ உங்களுக்கு இப்போ பர்த்டே?
நேற்று 23ஆம் தேதி.
நேட்டா? சரி, இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
பர்த்டே எப்படி போச்சு?
நல்லா தான் போயிட்டது.
நல்லா போச்சா? சரி, அப்போ உங்களுக்கு இப்ப ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குன்னு சொல்ல என்ன சந்தோஷமா இருந்ததா?
மிக்க சந்தோஷமா.
இப்போ உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பினார்கள் வேறு வேற ரெண்டு பேரும் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆ ஆ.
இப்போ நீங்கள் அவங்க யார் அனுப்பியிருக்காங்க? மறுபடியும் முதல்ல இருந்தா
நான் ஒன்று வேற சின்ன தான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு ஒரு.
சின்னண்ணா தான்.
ஆமாம்.
யார் இப்போ உங்களோட மற்ற அக்காவுக்கு அனுப்பினா அவங்க தானா?
ஆ ஆ ஆ.
இல்லை, அவங்க இல்லை, வேறு யாரா இருக்கு?
ஒரு நான் ஒன்றுமே சொல்ல விரும்பல.
ஒன்றுமே சொல்லி மாட்ட விரும்பல.
ஓ, மாட்ட விரும்பல.
சரி, நான் உங்களை குழப்பையில் உங்களோட சின்னண்ணாவும் துசி அக்காவும், சரி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தான் உங்களுக்கும் பிறந்த நாளை முன்னிட்டு சின்ன கிஃப்ட் வந்து தந்திருக்காங்க.
ம். ம். ஆமாம்.
ஓகே, ரைட், ஃபர்ஸ்ட் ஒரு பழக்கூடை உண்டு.
சரி, ஓகே. ஓகே, நன்றி.
இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். சாரி தான். ரைட், கலர் பிடிச்சிருக்கா?
ஓகே.
ஓகே, சரி, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க உங்களுடைய சொந்தங்களுக்கு, உறவுகளுக்கு?
எனக்கு அண்ணா வந்ததுக்கு அன்பு நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷம்.
எதிர்பார்த்துறீங்களா இப்போ இன்றைக்கு இந்த பர்த்டேல கிடைக்குமே?
என்ன இல்லை இல்லை இல்லை.
சரி, உங்களுக்கும் அதை சர்ப்ரைஸாக அவங்க செய்யணும்னு சொல்லி விரும்பி இருந்தவே இப்போ ஸ்பெஷலாக இந்த இடத்துல சின்ன கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
ரைட், சந்தோஷம். Okay, thank you all of you. இது மாதிரி உங்களுடைய நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை இப்படி நாங்களும் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
ம்.
எல்லாருக்கும் thank you.
தம்பி, அது வாடகை இல்லையாடா?
அடியே வேணாண்டி வாய் போடவே பக்கத்திலே ஆளும் உண்டு.
புது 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 மோகந்தான், புயலடிக்கிற வேகந்தான், வேகத்துக்கு வேகத்தடை போடுடா.
உண்ட கண்ணு மோகினி எங்க போச்சு தாவணி, மராப்புக்கு வேற ஆள பாரு நீ.
நெருப்பு பாம்பு போல செடிய, இறக்கி கட்டி கடப்பிய.
கொட்டி போட்டு தட்டி கொலுசு, தாங்க முடியல என் ரவுசு.
ஊருக்குள்ள எத்தனையோ ஆம்பளை பார்த்தேன், ஒண்ணு மட்டும், ஒண்ணு மட்டும் ஆம்பளை பார்த்தேன்.
ஓட்ட தாண்டி ஓட்டி வந்த பொம்பளை நானே, கோடு போட்டு வாழுகிற ஆம்பளை நானே.
சமாய், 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 சக்கரை பட்டை. கமாய், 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 பண்ணு வித்தைய காட்டு.
எம்மா, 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 ஒப்பம் விடாதே. என்ன பாட்டு, என்ன பாட்டு, அப்பம் விடாதே.